என் அன்பு குழந்தையே, நான் உன் கரங்களை இறுக பற்றி விட்டேன். நம்பிக்கையோடு உன் முதலடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் மட்டும் ஏறு. உன்னை நான் என் கரங்களில் ஏந்தி கூட்டிச் செல்வேன். உன்னுடைய வெற்றி பாதையில் முட்டுக்கட்டைகள் மூட்டை மூட்டையாக விழுந்தாலும் முழு மூச்சாய் போராடு. தன்னம்பிக்கையோடு போராடு. நிச்சயம் வெற்றி பெறுவாய். காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கவலையும் துரத்திக் கொண்டேதான் இருக்கும், நீயே உதறி தள்ளும் வரை. சத்தியமாக சொல்கிறேன், உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். நான் இருக்கும்போது என் பிள்ளைக்கு வீண் பயம் எதற்கு? பிரச்சனைகளுக்கான சிறந்த தீர்வு பொறுமை மட்டும்தான். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையோடு நிதானமாக போராடு. நீ நீயாகவே இரு. மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி நீ பேச வேண்டுமென்றால் பொய்தான் பேச வேண்டும். மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி நீ இருக்க வேண்டுமென்றால் நடிக்கத்தான் வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய புன்னகையும் மௌனமும் மிக சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும். மௌனம் பல பிரச்சனைகளை வருவதை தடுக்கும். கூட்டத்தில் நிற்பது எளிது, ஆனால் தனியாக நிற்கத்தான் தைரியம் தேவை. என் பிள்ளையே, உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு என அனைத்தும் இருக்கும். இவற்றில் எதுவுமே இல்லை என்றால் அந்த அன்பு வெறும் நடிப்பாகத்தான் இருக்கும். பேசும் வார்த்தைகளை விட பேசாத மௌனத்திற்கு அர்த்தங்கள் அதிகம். சில இடங்களில் நம் திறமைகளை மறைக்க வேண்டும். இல்லையேல் அதிக பணி சுமைக்கு நாம் ஆளாகக்கூடும். என் தங்கமே, சிலரோடு ஒப்பிடும்போது நீ வெற்றி அடைகின்றாய், சிலரோடு ஒப்பிடும்போது தோல்வி அடைகின்றாய். எவரோடும் ஒப்பிடாமல் இரு, நிச்சயமாக மகிழ்ச்சியோடு இருப்பாய். ஓடுபவனுக்கு பல வழிகள் உண்டு, துரத்துபவனுக்கு ஒரே வழிதான். அதனால் ஓடுபவன் பின்னால் தான் அவன் ஓட வேண்டும். என் தங்கமே, எப்போதும் துரத்துபவனாக இருக்காதே, ஓடுபவனாக இரு. என் செல்லமே, நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என்று வருத்தப்பட்டு புலம்பிக் கொண்டிருக்காமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து கொண்டார்கள் என்று விலகுவதே சிறந்தது. உன்னை வழிநடத்துவதற்கு அறிவை பயன்படுத்து, அடுத்தவர்களை வழிநடத்த அன்பை பயன்படுத்து. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மூன்று பேரை மட்டும் எப்போதும் மறந்து விடாதே.
ஒன்று, கஷ்டத்தில் உதவியவன். இரண்டு, கஷ்டத்தில் உதவாதவன். மூன்று, கஷ்டத்திற்கே காரணமானவன். இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் மறையட்டும். நல்லதே நடக்கும். எதற்கும் கலங்காதே. உன்னுடைய அப்பா உன்னோடுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, நீ எது கிடைக்க வேண்டும் என்று ஆவலோடு காத்து கொண்டிருந்தாயோ அந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றது. எத்தனை நாட்களாக தவம் புரிந்தாய், உன்னுடைய கைகளில் அது சேரவே இல்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் சில காலங்களாக நீ கடின உழைப்பை போட்டு வருகின்றாய். நம்பிக்கையோடு தினம் தினம் போராடுகின்றாய். உனது கடின உழைப்பிற்காகவும் நம்பிக்கைக்காகவும் உனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. யார் ஒருவர் முழு நம்பிக்கையோடு செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு கைகூடாத ஒன்றும் கைகூடும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன்னுடைய உழைப்பை மட்டும் கொடுப்பதைப் போல எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உன்னுடைய அன்பை மட்டுமே கொடுக்கின்றாய். அப்படிப்பட்ட என்னுடைய அன்பு குழந்தைக்கு அவர் ஆசைப்பட்டதை அனைத்தும் நிறைவேற்றி தருவதற்காகவே உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கிறேன். செல்லமே, உனக்கானது பறிபோய்விடுமோ என்று பயப்படாதே. உன்னுடைய பயம் ஒன்றுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கான எதிரி. பயந்து பயந்து ஒளிந்து வாழ்வதை விட ஒரு நாளாவது எதிர்த்து நின்று வாழ்ந்து பார். நீ எதிர்த்து நிற்கும் போது பிரச்சனைகள் உன்னை பார்த்து பயந்து ஓடிவிடும். பயந்து ஒதுங்கினால் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உன்னை தேடி வரும். அதனால் எதை கண்டும் பயப்படாதே. நீ தடுக்கி விழுந்தால் உன்னை தூக்கிவிட என்னுடைய கரங்கள் எப்போதும் தயாராகவே இருக்கும். பயப்படுவதற்கு ஒரு சில தர்மங்கள் இருக்கின்றன, அதற்கு மட்டும் பயப்படு. தேவையில்லாமல் எல்லாவற்றிற்கும் பயந்தால் அந்த பயமே உன் மீது சலிப்பு கொள்ளும். அதனால் மனதில் உள்ள பயத்தை உதறி தள்ளிவிட்டு தைரியமாக இரு. நீ எந்த கணம் என்னிடம் சரணாகதி அடைந்தாயோ அந்த கணமே உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து விட்டன. நீ இன்னமும் பிரச்சனைகளை பார்த்து பயந்து கொண்டிருந்தால் என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றுதானே அர்த்தம். என் தங்கமே, நீ ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். உன்னுடைய சந்தோஷம், நிம்மதி என அனைத்துமே உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. அதை நீ வேறெங்கும் தேடாதே. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற மனதைரியம் வந்துவிட்டால் யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. எதை கண்டும் பயந்து நடுங்காமல், துன்பங்களைக் கண்டு துவண்டு போகாமல் தைரியத்தோடு இரு. வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவோ பார்க்க வேண்டியிருக்கின்றது. இதற்கே பயந்து சோர்ந்து விடாதே.
என் செல்லமே, நான் இருக்கின்றேன். தைரியமாக போராடு. அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ போகும் பாதை, அவற்றிற்கு நீ தேர்ந்தெடுக்கும் வழிகள், அதன் நோக்கம், அந்த பயணத்தின் முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்பதும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி நீ நடக்கிறாய். இவை அனைத்தும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என்ற தோற்றம் என்று உனக்கு புரிகின்றதோ அன்று உன் வாழ்வுக்கான நோக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பது உனக்கு புரியும். உன் புற சூழ்நிலைகள், பணவசதி எல்லாம் ஒரு மாயை. நீ இந்த நேரத்தில் இவ்விடத்தில் இவர்களிடம் பிறந்து இத்தனை தடைகளையும் சோதனைகளையும் கடந்து என் பாதங்களில் சரணடைய வேண்டும் என்பது உனக்காக எழுதப்பட்ட விதி. ஒன்றை மட்டும் புரிந்து கொள். என் பாதத்தில் சரணடையும் வரை மட்டுமே உன் விதியுடன் நீ தனியாக போராடினாய். என்று நீ என்னை தேடி என் நாமம் சொல்லி அழைத்தாயோ அன்றிலிருந்தே நான் உன்னவன். உன் விதியை நானும் சேர்ந்தே சுமக்கின்றேன். உன்னை போன்றே மற்றவர்களை உருவாக்க நினைக்கும் உயிரான உன்னை, என்னை நேசிக்கும் உன்னை அம்மாவாக அப்பாவாக என்றும் என் கருவறையில் அரவணைப்பேன். உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன். உன்னை விட்டு நான் விலகிச் செல்ல மாட்டேன். என் மேல் முழுமையான நம்பிக்கை வைத்தாயானால் என்னால் செய்ய முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. பிறரின் வார்த்தைகளைக் கண்டு அஞ்சாதே. உன் வெற்றி பாதையை என் துணையுடன் தேடிச் செல். உனக்கு பக்க பலமாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். என்றும் எப்போதும் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன் பிறப்பு என்னால் வரையறுக்கப்பட்டது. உன் வாழ்வியலும் அவ்வாறே. உன்னை நானே வழிநடத்திச் செல்கின்றேன். எனவே எந்த கலக்கமும் வேண்டாம், எந்த தயக்கமும் வேண்டாம். என்னுடைய பிள்ளையான உன்னை சரியான பாதையிலேயே நான் அழைத்துச் செல்வேன். உன் வார்த்தைகளை மட்டும் பற்றிக்கொள். நேர்மையாக உன் கடமைகளை செய்து வா. நான் என்றும் உன்னோடே இருப்பேன். கவலைப்படாதே.